அக்கா வாங்கக்கா, அக்கா ஆட்டோ கூப்பிட்ற வாங்க. ஏ முன்னாடி விடு. நீ போட போட போட. அட ஆட்டோ கூப்பிட்ற வா வா, ஹாஸ்பிட்டல் போறேன் நீ.
இங்க நில்லுவா.
அட நில்லு. அட நான் தான் கூப்பிட்டு போறேன் வா நில்லு. அப்புறம் எதுக்கு இப்படி பயந்து ஓடுற? வா, நான் சொல்ற ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறேன். சரி வா, ஆம்புலன்ஸ் கூப்பிடலாம். அட ஏன் பயந்து ஓடுற?
ஆ ஆ தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவினாசி ரோடு நவேண்டியா தாண்டி லட்சுமி மில்ஸ் போகிற வழியில் இந்த குதிரை பந்தயம் நடக்கக்கூடிய அந்த மைதானத்துக்கு அருகில் இருந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். சமீப காலமாக இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு scam நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னென்னா, எந்த ஊர்க்கார பெண்கள்னு தெரியல, சில பெண்கள் ஒரு 5-10க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து குழுவாக சேர்ந்து வாகன ஓட்டிகளை மறித்து விதவிதமான அணுகுமுறையில் பணத்தை பிடுங்கிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அவங்க குரூப்பில் யாரோ ஒருத்தவங்க வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற மாதிரி நடிக்க வச்சு அவங்க கூடயே 2 பேர் பரபரப்பாக அவங்கள, சார் பனிக்கூடம் உடைஞ்சிருச்சு, மாசமாக இருக்கிறாங்க, பிரசவத்துக்கு கூப்பிட்டு போகணும், சீக்கிரம் காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு வாகன ஓட்டிகளை மறித்து காசு பிடுங்கிட்டு போகிறது. அது மெயினாக அவங்களோட டார்கெட்லாம் வந்து கார்காரங்களை தான் டார்கெட் பண்ணி காசு வாங்குறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பிரபல மருத்துவமனைகள், மக்கள் கூட இடங்களான பஸ் ஸ்டாப்பு, கோவில் வளாகம், கல்லூரி, இங்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் காசு வாங்குறது, அல்லது யூ டர்ன்ல நின்றது, நிற்கும் போது காருக்கு வந்து திரும்புறப்போ உடனே கார் கண்ணாடி முன்னாடி போய் நின்று ரொம்ப பரபரப்பாக பேசி காசு கொடுங்க காசு கொடுங்க அப்படின்னு காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அக்கா ஆட்டோ கூப்பிட்ற வாங்க. ஏ முன்னாடி விடு. நீ போட போட போட. அட ஆட்டோ கூப்பிட்ற வா வா, ஹாஸ்பிட்டல் போறேன் நீ.
இப்ப எதுக்கு போற நீங்க? இங்க நில்லுவா.
அட நில்லு. அட நான் தான் கூப்பிட்டு போறேன் வா நில்லு. அப்புறம் எதுக்கு இப்படி பயந்து ஓடுற? வா, நான் சொல்ற ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறேன். சரி வா, ஆம்புலன்ஸ் கூப்பிடலாம். அட ஏன் பயந்து ஓடுற?
இதை நிரூபிக்கிறதுக்காக அவங்க இப்போ இந்த யூ டர்ன் கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் பேசினா என்னாச்சுங்க, இந்த மாதிரி பனிக்கூடம் உடஞ்சிருச்சு, ஹாஸ்பிட்டல் போகணும், காசு கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் இருந்துட்டு காசு வேண்டாங்க, வாங்க இங்கே தான் பக்கத்தில் ஜிஹெச் இருக்குது, பக்கத்தில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆட்டோ கூப்பிட்ற வாங்க வாங்க அப்படின்னு நம்ம அவங்கள கூப்பிட்றோம். ஆனால் அவங்க உடனே அடுத்த செகண்டாக இருந்துட்டு இவங்க தலை தெரிச்சு ஓடிட்டாங்க. என்னென்னா, காசுக்கு வேணால் கொடுங்க, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கிறாங்க. தவிர்த்து அவங்க எந்த அளவுக்கு ஆட்களை தேர்ந்தெடுத்து இந்த மோசடியில் ஈடுபடுறாங்கிறதுக்கு இந்த வீடியோவே ஒரு சாட்சியாக சொல்லலாம். இதில் பார்க்கும்போது வடிவேல் பட காமெடிக்கும் கூட ஒன்று ஞாபகத்துக்கு வரும். என்னென்னா, அந்த நகைக்கடை ஆளை ஏமாற்றி இந்த படுத்துற பாண்டி காமெடியில் ஐயோ 5000 ரூபா வராது, டாக்டர் 10,000 ரூபா சொல்லி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி யாராவது 100 ரூபா கையில் கொடுத்தாலும் ஐயோ என்ன 100 ரூபா கொடுக்குறீங்க, 500 ரூபா வேணும், நகை இன்னும் நைட்டி வாங்கணும், உங்களுக்கு இந்த துணி வாங்கணும், மெடிக்கல் செலவு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏமாற்றி எல்லாம் காசு வாங்குறாங்களாமா.
யோ, இதுக்கு 25,000 ரூபாய் செலவாகும்னு உனக்கு எப்படியா தெரியும்?
அண்ணே, 25,000 ரூபா பத்தாது, 45,000 ரூபா வேணும்.
பாத்தியா, நானாச்சும் 20,000 கேட்டேன், இவன் 40,000 ரூபாய் அவனு கேட்கறான்.
ஏங்க நீங்க என்கிட்ட 25,000 ரூபான்னு சொன்னது இவருக்கு எப்படிங்க தெரியும்?
எல்லாம் அவன் சொல்லி அனுப்புறதாண்டா.
யார் சொல்லி?
டாக்டர் சொல்லி அனுப்புறாரு. ஒழுங்கா பீச கொடு.
இவங்கெல்லாம் முதல்ல யாரு, எங்கிருந்து வராங்க, இங்கே எங்கே தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நிஜமாவே அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கா அல்லது துணியை வச்சு ஏமாத்துறாங்களா? இன்னும் சொல்லப்போனால் இதே இடங்கள்ல தொடர்ந்து 20 நாளுக்கு மேலே இப்படியே இடத்த ஸ்பாட்டை மாற்றி ஸ்பாட்டை மாற்றி அவங்க சுற்றிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ரோட்டில் இந்த பொம்பளைங்கனால நிறைய பேர்த்துக்கு இடைஞ்சல் ஜாஸ்தி. அதனால் ஒரு கார்காரர் நிறுத்துறதுக்கு வழி இல்லை. வயிற்றை தள்ளிட்டு அந்த துணிகளை வச்சுக்கிட்டு 1000 கொடு, 500 கொடு, 2000 கொடு. அப்புறம் போன டைம் இந்த ஆரிபவன் கிட்ட பனிக்கூடம் உடஞ்சி போச்சுன்னு கீழே படுத்து அதுக்கெல்லாம் ஆளுங்க சேர்ந்து ஒரு காரை பிடி, டாக்ஸி பிடி, 1000 கொடு, 500 கொடு, ஆஸ்பத்திரி போகணுன்னு ரொம்ப இது பண்ணி கூட்டம் கூடி ரொம்ப எல்லாம் அலப்பறை. ஒரு பொம்பளை உண்மையான வயிற்றோட வருது. இப்போ நீங்கள் பார்க்கும்போதும் கூட ஒரு அம்மா போச்சு இல்லைங்க, 3 பேர் ஃபஸ்ட்டு போனாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு அம்மா கருத்தம்மா வயிற்று அந்த பொம்பளை தான். அப்புறம் ரெண்டாவது கடைசியாக ஒரு புள்ள குழந்தைய எடுத்துகிட்டு போச்சு, குழந்தைகளை வச்சு காசு கேட்குறாங்க.
ஏதோ ஒரு 5 6 10 இப்படி கேட்டாலும் பரவாயில்ல, 1000 2000 இப்படி தான் கேட்குறாங்க. இந்த பனிக்கூடம் உடஞ்சி போச்சு, அது உடஞ்சி போச்சு, இது உடஞ்சி போச்சு, துணி வாங்கணும், நைட்டி வாங்கணும், ஜாக்கெட் எடுக்கணும், துணி எடுக்கணும், ஆட்டோவுக்கு போகணும், கார் பிடிக்கணும் இப்படின்னு வன்முறை மாதிரி மிரட்டி. ஏன்னா 4-5 பொம்பளை ஒரு ஆளுக்கிட்ட சேர்ந்துக்கிறாங்களா, யாரோ ஒரு காருக்காரன் திறந்தான்னா போதும், டோர் திறந்தாதால கண்ணாடி இறக்குனாலும் போதும், அவங்ககிட்டே அதே மாதிரி தான் பண்ணி காசை பிடுங்கிடுவாங்க. சில பேர் மனசு உடஞ்சவங்க அப்போ என்ன பண்ணுவாங்க, இருக்கிறத கொடுத்துட்டு போகிறாங்க. சில பேர் இல்லைன்ட்டு போகிறாங்க.
தீபாவளிக்கு முன்னாடி இருந்தே நான் அவளுங்கள பார்க்குறேன்.
எத்தனை பேர் வராங்கம்மா?
5 பேரை நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
என்னென்ன சொல்லியெல்லாம் கேட்குறாங்க?
கன்னி கூட உடஞ்சிருச்சு, பனி கூட உடஞ்சிருச்சு, ஐயோ கொடுங்க ஐயா கொடுங்க ஐயா, 5 கொடுங்க 6 கொடுங்க, இப்படி 500 1000 500 1000 ஒருத்தர் கேட்டால்
100 ரூபாயெல்லாம் கொடுத்தா வாங்கிக்கிறோம்.
எப்படியா? ஐயோ பாருங்க ஐயா, பனி கூட உடஞ்சிருச்சு, பனி உடஞ்சி கொடுத்துங்க கொடுத்துங்கன்னு காரை நிப்பாட்டி எடுக்கிறீங்க. அந்த காசு என்னத்துக்கு?
வாங்கிக்கிறீங்களா?
உழைச்சி திங்கணும் இல்லையா? உனக்கு ஓய்வு வந்தே வீட்டில் இரு, எதுக்கு வயிற்றை இப்படி தள்ளிட்டு அலையணும்?
ஒரு கூலி வேலைக்கு போகிறாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி வேலைக்கும் கூட போகிறாங்க. ஏன் இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு சாப்பிடக்கூடாதா? நல்லா உடம்பு ஆரோக்கியமாக தானே இருக்குது. இவங்க வீட்டுக்காரங்கெல்லாம் வேலை வெட்டிக்கு போகிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் என்ன ஆண்டவங்க நல்ல கையுங்காலு தானே கொடுத்துருக்குற, பாடுபட்டு நல்ல விதமாக சாப்பிட்லாம். இவங்கனால வயிற்றில் இருக்கிற குழந்தையும் அதே எண்ணம் அதே உணர்வுகளோடு தான் பிறக்கும்.
அரசு தான் இதெல்லாம் கண்காணிக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு தான் ஏதாச்சும் பண்ணால் அவங்களும் ஏதோ ஒரு பொழைப்பு பார்த்து போவாங்க. அவங்களுக்கு எதுவும் பண்ணுறதுக்கு வழி இல்லாதனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களையும் சொல்லி தப்பு இல்லை. இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருந்து இதெல்லாம் பண்ணுறோம், இது இது பண்ணி இதனால் நாம் எப்படி பொழைக்கிறது என்னன்றது அது அவங்க தான் யோசிக்கணுங்க. நம்மளுக்குன்றது ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட் இதுக்கு இவங்களுக்காக எதனா பண்ணலாம்.
இந்த சம்பவம் தொடர்பாக கோவை மாநகர வடக்கு police துணை கமிஷனர் தேவநாதன் அவர்கிட்ட கேட்டப்போ, ஆமாங்க இந்த மாதிரி தொடர்ந்து கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து திருச்சி ரோடு அவினாசி ரோட்ல போய் செக் பண்ணோம். அப்போ வந்து அவங்க பல்லடம் தப்பிச்சு போயிட்டு தான் சொன்னாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறவங்கள்ட்டையும் ஆபாசமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துச்சு. தொடர்ந்து நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம். சிசிடிவி கேமரா வச்சும் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். இவங்க தொடர்பாக யாருக்காவது தகவல் தெரிஞ்சால் உடனடியாக போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கலாம். எந்நேரமாக இருந்தாலும் தகவல் தெரிவிக்கலாம். உடனடியாக அவங்கள பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறத தவிர வேற வழி இல்லை. இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.